எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள் பன்னெண்டு ராசினருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். இந்த எல்லாரும் இந்த வீடியோக்களை வந்து போட்டாலும் புத்தாண்டு பலன்கள் சொன்னாலும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வந்து நான் புத்தாண்டு பலன்கள் சொல்லணும் அப்படின்னு நிறையா பேர் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. அது மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அது மாதிரி என்னுடைய கருத்துக்களையும் நான் எப்பவும் வழக்கம் போல் சொல்கிறது, இந்த புத்தாண்டை நம்ம ஃபஸ்ட்டு வந்து மேஷத்துலேருந்து கன்னி வரைக்கும் பார்த்துருவோம். அடுத்து தொடர்ச்சியாக வந்து துலாத்திலிருந்து மீனம் வரைக்கும் பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் எப்பவும் சொல்கிற மாதிரி இந்த புத்தாண்டு பலன்கள், குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அத்தனையும் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நன்மையாக இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திகள் நல்லா இருந்தால், இந்த கோச்சார பலன்கள் நல்லா இருந்ததுன்னா நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல நேரம்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு பிறந்த ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டுக்குரிய தசாபுத்திகளோ இல்லை வேறு கெடுதலான தசாபுத்திகளோ நடந்து கோச்சாரமும் சரியில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா கெடுபலன்கள் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் வந்து பொதுவாக சனி திசை சனி புத்தி, கேது திசை கேது புத்தி, ராகு திசை ராகு புத்தி, குரு திசை குரு புத்தி, இது நடந்து கோச்சார ரீதியாக கெடுதலான பலன்கள் இருந்தால் தான் உங்களுக்கு அதிகமான தீமையான பலன்களை கொடுக்குமே தவிர, மற்றபடி நான் சொன்னாலும் வேறு ஜோதிடர்கள் சொன்னாலும் ஜாதகத்தினுடைய தசாபுத்திகளே இறுதியாக உங்களுக்கு நன்மையான பலன்களையோ தீமையான பலன்களையோ வழங்குமே தவிர கோச்சார பலன்கள் அல்ல அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த கருத்தை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் வந்து ஒரு கோச்சார பலன்களில் வந்து லட்சம் வரும் கோடி வரும் அப்படின்னு சொல்லி சில வீடியோக்கள் நீங்கள் பார்க்குறப்ப ஒரு தேவையில்லாத கனவுல மிதந்துக்கிட்டே இருப்பீங்க. இப்போ உங்கள் ஜாதகத்தில் எட்டுக்குரிய தசை நடந்து அருமையாக உங்களுக்கு பதினொன்றில் ராகு வரப்போகுது, மேஷத்துக்கு பிரமாதமாக இருக்கும், அடிச்சு தூள் கலப்பும் கோடியில் புரளுவீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நடக்காது. அதுக்கு ஜாதக ரீதியாக உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடந்தால் தான்.
இருந்தாலும் இந்த புத்தாண்டு பிறக்கிறப்ப எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு இருப்போம் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த வீடியோக்கள் நம்ம போடுறோம். ஃபஸ்ட்டு இப்போ வந்து மேஷம் டு கன்னி. ஃபஸ்ட்டு மேசராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இப்போ மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் பூரா உங்களுக்கு நல்ல பலன்கள் தான். நான் நிறையா பேர்த்த கேட்டிருக்கேன். அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தொழில் விஷயங்களாக இருக்கட்டும், ஃபைனான்ஸ் விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல பலன்களாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ உங்களுக்கு ராகு பெயர்ச்சி அப்படிங்கிறது இப்போ வந்து உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரப்போகிறாரு. ஏன்னா இப்போ பதினோராம் இடத்துல ராகு வரப்போகிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை தான். மே வரைக்கும் குரு வந்து அந்த ரெண்டாம் இடத்துல தான் இருப்பார். அதனால உங்களுக்கு இந்த வருடமும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும். இன்னொரு விஷயம் வந்து இப்போ நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். ஏன்னா நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி போடுறப்ப சனிப்பெயர்ச்சி இப்போ திருகணிதப்படி தான் மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகுது. வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சில் தான் நம்ம பெயர்ச்சி ஆகுது. அதனால பொதுவாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் தான் இருக்குது. அதையும் தாண்டி குரு பெயர்ச்சியாகி மறைஞ்சாலும் ராகுவும் சனியை வந்து குரு பார்வையில் இருக்கிறனால இந்த வருடமும் மேசராசிக்காரர்களுக்கு நன்மையான பலன்கள் தான், தீமையான பலன்களுக்கு எந்த கெடுதலும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ரிஷபராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு இந்த ஜென்மச்சனியில் நிறைய பேர்த்துக்கு உடல்நிலை பாதிப்புகள், கடன், தேவையில்லாத கௌரவ பிரச்சனைகள், அந்த மாதிரி சில விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும். இது மேலேருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. ஏன்னா குரு பெயர்ச்சியாகி உங்களுக்கு நல்ல இடத்துக்கு தான் ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. அதனால உங்களுக்கு நல்லா இருக்கும். தொழில் விஷயங்கள் சில ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் கூட உங்களுக்கு தீமையான பலன்களை கொடுக்காது. ஏன்னா மேக்கு அப்புறம் குரு பார்வையில் ஒடியாந்துடும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இந்த வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்கள் தான். மெயினாக வந்து உடல்நிலை பாதிப்புகள் இருந்தவங்களுக்கு இனிமேல் மே மேக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகள் தீர்வுகள் இருக்கும். கடன் தொல்லை இனிமே கொஞ்சம் குறையும். இல்லை கடனை கட்டுறதுக்குரிய அமைப்புகள் நல்லா இருக்கும். உங்களை நல்ல தசாபுத்திகள் நடந்தால் இந்த பலன்கள் மிக மிக யோகங்களை செய்யும். அடுத்தது மிதுன ராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு ராசியிலே குரு வரப்போகிறாரு. இருந்தாலும் உங்களுக்கு கெடுதலான பலன்கள் எதுவுமே இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரப்போகிற அமைப்புகள் சனி பெயர்ச்சியெல்லாம் உங்களுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து பிரமாதமாக வரப்போகுது, பதினொன்றுக்கு வரப்போகுது. அதனால யோகங்கள் தான். உங்களுக்கு ராசியிலே குரு வந்தால் கூட ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறனால, அதுவும் ராகு சனியை பார்க்கறனால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்கள் தான் இருக்குது, தீய பலன்கள் ஒன்றும் இல்லை. இப்போ அப்படியே கடகராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அப்போ அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு வகையில் சொன்னால் கூட குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போய்கிட்டு இருக்கும். உறவினர்களால் பிர பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ அடுத்தது வந்து இப்போ குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து மே மாதத்துலேருந்து மறைய போகிறனால உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல், விரயம், நஷ்டம் இந்த பலன்களை கொஞ்சம் கொடுக்கும். அதனால் இந்த வருடம் உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் நன்மையான பலன்கள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாரும் எடுத்துக்கணுமா அப்படின்னு நான் கேட்க கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ஐம்பது லட்சம் பேர்த்துக்கு நம்ம பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு ஏழு எட்டு கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐம்பது பே லட்சம் பேர்த்துக்கு நம்ம பொதுவான பலன்கள் தான். இந்த இடத்துல உங்கள் நல்ல ஜாதக தசா புத்திகள் நடக்கிறப்ப இந்த கெடு பலன்கள் உங்களுக்கு இருக்காது. சனி திசை சனி புத்தி நடக்கிற, ராகு திசை ராகு புத்தி நடக்கிறவங்க மட்டும் இந்த மாதிரி சில கஷ்டங்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மெயினாக உடல்நிலையில் கவனமாக இருங்க. பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனைகள் ஏதாவது வரும், கொஞ்சம் பார்த்துக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், கொஞ்சம் பேச்சுக்களில் கவனமாக இருக்கணும். இது இருந்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்காது. அடுத்தது சிம்ம ராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து இப்போ பதினோராம் இடத்துல தான் குரு வரப்போகிறார். அதனால் அவங்களுக்கு நன்மை தான். ஆனால் ஏழாம் இடத்துல ராகு வர்றது வந்து அதே ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தேவையில்லாத பிரச்சனைகள், சந்தேக குணங்கள் இது மாதிரி வரும். உங்களுக்கு ஆறு எட்டு ராகு சனி தசாபுத்திகள் நடந்தால் இந்த கெடுதல்கள் கொஞ்சம் கூட தான் இருக்கும். அதனால் அவங்க மட்டும் ஆஞ்சநேயருக்கு ஒரு வெத்தலை மாலை போடுங்க, ஈகோவை விட்டுருங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இது மாதிரி இருந்தீங்கன்னா அந்த ப்ராப்ளங்கள் தீந்துடும். அதே நேரத்தில் குரு பதினொன்றுக்கு வரனால சுபகாரியங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பார்வையிலேயே இப்போ ராகு சனி வரப்போறாதுங்கிறனால நான் சொன்ன பிரச்சனைகள் கூட பெரிய அளவுக்கு உங்களை பாதிக்காது. ஆக இல்லைன்னு சொல்ல முடியாது, பெரிய அளவுக்கு பாதிக்காது. அதனால் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்கனால இந்த ராகு உங்களுக்கு வந்து ஏழில் வந்து இருந்தாலும் வரப்போகிற ராகு ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனாலும் உங்களுக்கு பெரிய பெரிய அளவுக்கு வந்து கெடுபலன்களை கொடுக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான். அடுத்தது வந்து குரு பத்தில் போகிறாரு. ஆறில் ராகு வரதுனால எடுத்த கடனை எடுத்த காரியங்களை ஜெயிக்க வைப்பார். கடன், நோய், போட்டி, எதிரி தொந்தரவுகள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு இனிமேல் இருக்காது, கெடுதல்களை குறைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கன்னியாராசிக்காரர்களுக்கு வந்து பெரிய பாதிப்புகளை ஒன்றும் கொடுக்காது. பத்தில் குரு வருது, பதவி போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய கருத்து, நான் இல்லைன்னு சொல்லுவேன்.
உங்கள் ஜாதகத்தில் உங்கள் கன்னியா லக்னம் கன்னியா ராசியாக இருந்து குரு தசை நடந்தால் மட்டுமே இந்த மாதிரி தொழில் விஷயங்களில் சில பாதிப்புகளை கொடுக்குமே ஒழிய மற்ற தசாபுத்திகள் நடக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது நான் பெரும்பாலும் எப்பவும் சொல்கிற மாதிரி கோச்சார பலன்கள் அப்படிங்கிறதை நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தோடு இணைத்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஜோதிடர் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னார், நடக்கலை. இந்த ஜோதிடர் வந்து மிகப்பெரிய கெடுதல்னு சொன்னார் அப்படின்னுலாம் நீங்கள் வந்து ஒரு குழப்பமடைய தேவையில்லை. அதனால் இறுதியாக உங்கள் ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் இணைச்சு பார்த்துக்கங்க, அதுதான் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்து வர வீடியோவில் உங்களுக்கு வந்து துலா ராசியிலேருந்து மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதையும் தாண்டி நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி, இல்லை உங்களுடைய date of birth, time, birth place அனுப்பி உங்கள் எதிர்கால பலன்களை துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னா, ஏன்னா நான் முப்பது வருடமாக அந்த ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் அதை துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place அல்லது உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு உங்கள் எதிர்கால பலன்களை தெரிஞ்சு கொள்ளலாம். நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ரெண்டு பேர்த்து ஜாதகத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் ஜிபே பணம், கூகுள் பேல பணத்தை பே பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் எந்த நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் என்னுடைய தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூப்பை எஸ்ஏஆர்ஏஎன்ஐ சாரணி, ஃபேஸ்புக்கை எஸ்ஆர்ஐ ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா sarani sri Astrologe T Vன்னு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மற்றொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய WhatsApp number nine eight six five one five eight three five five. நன்றி, வணக்கம்.